நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே, வேறு யாரிடத்தில் போவோம் என்று பேதுரு இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சொல்கிறார். ஆம், இயேசு கிறிஸ்துவின் உரையாடல்களை நாம் கவனித்தோமானால் அது ஒரு மனிதனுக்கு ஆவியை உயிர்ப்பிக்கிறதாகவும் ஜீவனை கொடுக்கிறதாகவும் பலப்படுத்துகிறதாகவும் இருந்ததே அல்லாமல் ஆகாத சம்பாஷணைகளோ சீர்கேடான வீண் பேச்சுகளோ எவ்விடத்திலும் நம்மால் காண இயலாது. கர்த்தராகிய தேவன் தமக்கு பயப்படுகிறவர்கள் பேசும் பொழுது அதை உற்று கவனிக்கிறவராயிருக்கிறார். நாவானது சிறிய அவயவமாயிருந்தாலும் அது அடங்காத பொல்லாங்குள்ளதும் சாவுக்கேதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது. அது சரீரம் முழுவதையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து எம்மாவூர் சீஷர்களோடு சம்பாஷித்த பொழுது அவர்களுடைய இருதயம் கர்த்தருக்காக கொழுந்து விட்டு எரிந்தது. நாமும் இயேசு கிறிஸ்துவை போல ஒருவரிடத்தில் சம்பாஷிக்கும் பொழுது அவர்களுடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அவர்களுடைய இருதயம் கர்த்தருக்காக கொழுந்துவிட்டு எரிகிறதாய் இருக்க வேண்டும். பலவீனப்பட்டவர்கள் பலனடையும்படியான வார்த்தைகளாய் இருக்க வேண்டுமே அல்லாமல் ஆகாத சம்பாஷணைகளோ சீர்கேடான பேச்சுகளோ நம்மிடத்தில் ஒருபோதும் காணப்படக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை போல நம் வார்த்தைகளும் ஜீவனுள்ளதாய் இருப்பதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.